Hello viewers, welcome back to my channel Shreeja ulagam. இந்த வீடியோவில் நம்ம நாற்பத்தி நாலு சைஸ் ப்ளவுஸ் மெஷர்மெண்ட் வச்சு ஒரு ப்ளவுஸ் வந்து எப்படி கட் பண்ணுங்கிறத நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். இப்போ நான் எப்படி சொல்லித்தரனோ அதே மெத்தட்லேயே நாற்பத்தி நாலு சைஸ் பாடி மெஷர்மெண்ட் இருக்கிறவங்க கட் பண்ணி தைச்சிங்கன்னா உங்களுக்கு இது வந்து கரெக்டாக இருக்கும். இதில் வந்து உங்கள் உடம்புக்கு ஏற்ற மாதிரி சின்ன சின்ன ஆல்ட்ரேஷன் வரும். லூஸாக இருந்துச்சுன்னா டைட் பண்ணிக்கோங்க, டைட்டாக இருந்துச்சுன்னா லூஸ் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி ஆல்ட்ரேஷன் வந்து கண்டிப்பாக இதில் வரும். எப்படி இருந்தாலும் நாற்பத்தி நாலு சைஸ் ப்ளவுஸுக்கு இதுதான் வந்து கரெக்டான மெஷர்மெண்ட்டு. வாங்க இது எப்படி கட் பண்ணுங்கிறத பார்க்கலாம். நான் எப்பவும் போல் ப்ளவுஸ் பிட்டை வந்து மடித்து போட்டிருக்கேன். இந்த மாதிரி ஒரே ஒரு ஃபோல்டிங்கில் மடிச்சிருக்கேன். ஃபோல்டு பண்ண பக்கம் என் பக்கம் இருக்குது, எனக்கு ஆப்போசிட் சைடில் இந்த மாதிரி ஓப்பன் சைடு இருக்குது. இந்த மாதிரி தான் வந்து ப்ளவுஸ் பிட் மடிச்சு போடணும். இது வந்து ஒரு மீட்டர் கிளாத்து, கைக்கு மட்டும் கொஞ்சம் ஜாயின் போடுற மாதிரி வரும். மற்றபடி நாற்பத்தி நாலு சைஸ் ப்ளவுஸுக்கு இது கரெக்டாக இருக்கும். கீழே வந்து பிசுறாக இருக்கு இல்லையா, இதை ஈவன் பண்ணுறதுக்காக ஒரு ஸ்ட்ரைட் லைன் போட்டு அதை கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த கோடுக்கு மேலே தான் நம்மளோட அளவுகள் எல்லாம் எடுக்கணும். இப்போ மார்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். இடுப்பு பகுதிக்கு இப்படி மடிச்சு தைப்போம் இல்லையா, அதுக்கு தையலுக்கான அளவு ஒன்றே கால் இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ இதில் ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுடலாம். இதுக்கு மேலே ப்ளவுஸோட ஃபுல் லென்த்து பதினாலு இன்ச்சு, அதை மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ இதுலேயும் ஒரு கோடு போட்டுக்கலாம். இதுக்கு மேலே ஷோல்டர் பிடிச்சி தைக்கிறதுக்கு அரை இன்ச்சு, அதையும் மார்க் பண்ணி அதில் ஒரு கோடு போட்டுக்கலாம். அடுத்ததாக வந்து ஷோல்டர் ஷோல்டர் அளவு வந்து ஆறரை இன்ச்சு இப்படி மார்க் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து கழுத்து உயரம் மார்க் பண்ணுறோம். எட்டு இன்ச் வந்து நான் கழுத்து உயரம் மார்க் பண்ணுறேன். இந்த ஆறரை இன்ச்சு ஷோல்டர் வந்து எட்டு இன்ச்சு நெக் இருக்கும்போது கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. நெக் வித் வந்து மூணு இன்ச்சு, அதே மூணு நம்ம இங்கேயும் மார்க் பண்ணுறோம். இது ஒரு பாக்ஸ் போட்டு you neck line mark பண்ணிடலாம். அடுத்ததாக ஆம்ஹோல் லென்த்து, ஆம்ஹோல் லென்த் வந்து ஆறரை இன்ச்சு இப்படி மார்க் பண்ணிவிட்டு நம்மள ஷோல்டர் அளவு மார்க் பண்ணியோம் இல்லையா, அது இந்த கோட்டில் மறுபடியும் மார்க் பண்ணணும். இப்போ இதில் ஒரு எல் ஷேப் போட்டுடலாம்.
இதுதான் நம்மளோட செஸ்ட் லைனு. இதில் வந்து நம்ம நம்மளோட நாற்பத்தி நாலு ப்ளவுஸ் சைஸ் இருக்கு இல்லையா, அதை நாலாக டிவைட் பண்ணி ஒரு பக்கத்துக்கு மார்க் பண்ண போகிறோம். இப்போ நாற்பத்தி நாலை நாலாக டிவைட் பண்ணோம்னா ஒரு பக்கத்துக்கு பதினோரு இன்ச் வருது. அதை நம்ம இங்கே மார்க் பண்ணணும். இதுக்கு பக்கத்தில் ஒன்றரை இன்ச்சு தையலுக்கான அளவு. ஆம் ஹோல் லென்த்தில் இப்படி உங்கள் டேப்பை வச்சுட்டு இது இப்படி மடித்து இதனோட சென்டர் வந்து இப்படி மார்க் பண்ணுங்கள். இங்கேருந்து ஒன்றே கால் இன்ச் மார்க் பண்ணி உங்கள் ஃப்ரெஞ்ச் கர்வ் ஸ்கேல் வச்சு ஒரு கர்வ் வரைஞ்சிக்கோங்க. அடுத்ததாக வந்து இடுப்பு சுற்றளவு. இவங்களோட இடுப்பு சுற்றளவு வந்து நாற்பது இன்ச்சு. அதை நாலாக டிவைட் பண்ணோம்னா ஒரு பக்கத்துக்கு பத்து இன்ச்சு. அதை இங்கே மார்க் பண்ணிக்கலாம். இதுக்கு பக்கத்தில் டாட் பிடிக்கிறதுக்காக ஒரு இன்ச்சு மார்க் பண்ணுறேன். அதுக்கு பக்கத்தில் ஒன்றரை இன்ச்சு தையலுக்கான அளவு அதையும் மார்க் பண்ணுறேன். இப்போ சைடில் கோடு போட்டுக்கலாம். ரெடி அளவில் ஒரு மார்க்கிங்கும் தையலுக்கான அளவுலேயும் இந்த மாதிரி கோடு போட்டுக்கோங்க. இப்போது பேக் பார்ட்டை கட் பண்ணி எடுத்துடலாம். கீழே வந்து மடிச்சு தைக்க ஒன்றே கால் இன்ச் மார்க் பண்ணோம் இல்லையா, அதை வந்து இப்படி மடித்து we cut பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த சைட்லேயும் இப்படி we cut பண்ணிக்கணும். இப்போ பேக் பார்ட் முடிஞ்சிருச்சு. இப்போ இதுக்கு அப்படியே ஆப்போசிட் சைடில் இந்த பக்கம் நம்ம வந்து ஸ்லீவுக்காக மார்க் பண்ண போகிறோம். ஏற்கனவே ஒரு ஃபோல்டரில் இருக்கு இல்லையா, இதை அப்படியே இப்படி மடிக்கணும். மடித்தோம்னா இன்னொரு ஃபோல்டு கிடச்சிரும். இந்த இன்னொரு ஃபோல்டில் தான் நம்ம மார்க் பண்ணும்போது ரெண்டு ஸ்லீவுக்கும் கிடச்சிரும். இப்போ இங்கேயே ஈவனாக இருக்கிறதுக்காக ஸ்கேல் வச்சு ஒரு கோடு போட்டுருங்க. இதை கட் பண்ணி எடுத்துடலாம். இதுக்கு மேலே கை மடிச்சு தைக்கிறதுக்காக ஒன்றே கால் இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். இதில் ஒரு கோடு போட்டுடலாம்.
அடுத்ததாக கை உயரம். கை உயரம் வந்து எட்டு இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் ஒரு கோடு போட்டுடலாம். இதுக்கு மேலே அரை இன்ச்சு தையலுக்கான அளவு அதையும் மார்க் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஸ்லீவை பாடி பார்ட்டோட ஜாயின் பண்ணுறதுக்கு தையலுக்கு தேவையான அளவு இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து கை சுற்றளவு. கை சுற்றளவு வந்து பதினாலு இன்ச்சு எடுத்திருந்தேன். அதில் ஒரு பக்கத்துக்கு ஏழு இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். இதுக்கு பக்கத்தில் தையலுக்கான அளவு ஒன்றரை இன்ச்சு. நம்மளுக்கு இந்த இடத்துல தான் கொஞ்சம் துணி ஜாயிண்ட் ஆகிற மாதிரி இருக்கும். அடுத்தது ஆம்ஹோல் ரவுண்டு வந்து வரைஞ்சிக்கலாம். ஸ்லீவுக்கும் நம்ம ஆம்ஹோல் ரவுண்டு வரையணும். அப்போ தான் நம்ம ஸ்லீவ் வந்து பாடி பார்ட்டோட ஜாயின் பண்ணும்போது கரெக்டாக இருக்கும். துணி கொஞ்சம் ஜாயின் பண்ணுற மாதிரி வரும் ஸ்லீவுக்கு. அது எந்த அளவுக்கு ஜாயின் பண்ணுறது தெரியாதுன்றதுனால நான் கீழே ஒரு துணி வந்து வச்சுருக்கேன். அதுக்கு மேலே நான் மார்க் பண்ண போகிறேன். இங்கே வந்து ஃபஸ்ட்டு ஸ்லீவுக்கு ஆம்ஹோல் லென்த் வந்து மார்க் பண்ணணும். ஒம்போதே கால் இன்ச் மார்க் பண்ணுங்கள். இந்த லைனை நல்லா இப்படி எடுத்து விட்டுருங்க. இங்கேருந்து ஒரு நாலே கால் இன்ச் வந்து மார்க் பண்ணுறோம். இப்போ நாலே கால் மார்க் பண்ண இல்லையா, அங்கேயே அந்த ஒன்பதே கால் இன்ச்சை இப்படி மார்க் பண்ணுங்கள். இப்போ உங்கள் ஃப்ரெஞ்ச் கர்வ் ஸ்கேல் எடுத்து இந்த முனைப்பகுதி வந்து இதை பார்த்து இருக்கணும் கரெக்டாக. அப்படி வச்சுட்டு ஒரு கர்வ் போடுங்க இந்த மாதிரி. இதுக்கு பக்கத்தில் ஒன்றரை இன்ச்சு தையலுக்கான அளவு அதையும் மார்க் பண்ணி இதை எப்படி எடுத்து விட்டுருங்க. இப்போது ரெடி அளவில் ஒரு கோடு, தையலுக்கான அளவில் ஒரு கோடு போட்டுடலாம். நம்ம எந்த அளவுக்கு துணி வந்து ஜாயின் பண்ணுறோம் பாருங்கள், இந்த அளவு தான் நம்ம தைக்கும் போது ஜாயின் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். ஸ்லீவ் வந்து மார்க் பண்ணியாச்சு. இப்போ இதை கட் பண்ணி எடுத்துடலாம். கீழே வந்து மடித்து தைக்க விட்டுருந்தோம் இல்லையா, அதை அப்படி மடித்து ஒரு we cut பண்ணிடுங்க. அதே மாதிரி இந்த ஸ்லீவோட சென்டர்லேயும் இப்படி we cut பண்ணிக்கணும். அவ்வளோதான். இப்போ இதில் எப்படி கைக்குழி வெட்டுறதுன்னு சொல்கிறேன். ஸ்லீவை வந்து இந்த மாதிரி பிரிச்சுக்கணும். இந்த we cut பண்ணியிருக்கோம் இல்லையா, இதில் வந்து இப்படி ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல வந்து ஆல்ரெடி ஒரு இன்ச் வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி இருந்தது. அப்போ நான் என்ன பண்ணுறேன்னா இந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணுறேன். நீங்கள் we cut பண்ணது இந்த இடத்துல தெரியுது அப்படின்னா அந்த விக்கு முன்னாடி ஒரு இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கணும். அப்படி இல்லைன்னா இந்த இடத்துல ஜாயிண்ட் வருதுன்னு சொன்னேன் இல்லையா, அதை வந்து தச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இதை கைக்குழி வந்து கட் பண்ணிக்கலாம்.
இப்போது இந்த கோட்டில் உங்கள் டேப்பை வச்சுட்டு அதே மாதிரி இந்த கோடு வரைக்கும் உங்கள் டேப்பை இப்படி வச்சுட்டு இப்படி மடிங்க. மடிச்சிங்கன்னா இதனோட சென்டர் வந்து தெரியும். அதை இப்படி மார்க் பண்ணுங்கள். மார்க் பண்ணிவிட்டு இங்கேருந்து ஒரு அரை இன்ச்சு இப்படி மார்க் பண்ணுங்கள். இந்த கோட்டிலேருந்து இந்த கோடு வரைக்கும் ஒரு அரை இன்ச்சு இந்த மாதிரி மார்க் பண்ணணும். மார்க் பண்ணிவிட்டு இப்போ இதை கட் பண்ணி எடுத்துடணும். கைக்குழி வந்து இப்படி தான் நம்ம ஸ்லீவ் பார்ட்டில் கட் பண்ணணும். நம்ம கைக்குழி கட் பண்ணது தெரியணுன்றதுக்காக இந்த மாதிரி ஒரு எக்ஸ் சிம்பிள் போட்டு வச்சிடணும். அடுத்ததாக வந்து ஃப்ரண்ட் பார்ட் எப்படி கட் பண்ணாங்கிறத சொல்கிறேன். பேக் பார்ட்டு ஸ்லீவ் ரெண்டும் கட் பண்ணதுக்கப்புறமா மீதி கிளாத் வந்து நம்மளுக்கு இப்படி தான் இருக்கும். இதை வந்து அப்படியே நம்ம பக்கம் திருப்பிக்கலாம். இப்போ ஓப்பன் சைடு வந்து என் பக்கம் இருக்குது, எனக்கு ஆப்போசிட் சைடில் இந்த மாதிரி ஃபோல்டு பண்ண பக்கம் இருக்குது. இந்த இடத்துல தான் நம்ம ஃப்ரண்ட் பார்ட் மார்க் பண்ண போகிறோம். ஃப்ரண்ட் பார்ட் மார்க் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களோட பேக் பார்ட்டோட ட்ரேஸ் வந்து எடுக்கணும். இந்த மாதிரி உங்கள் பேக் பார்ட்டை வச்சுட்டு இந்த பேக் பார்ட்டோட ஃபுல் அவுட்லைனும் கீழே இருக்க கிளாத்தில் வர மாதிரி மார்க் பண்ணணும். இங்கே ரெடி அளவு மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதையும் வந்து இந்த மாதிரி கோடு போட்டுக்கோங்க. பேக் நெக்கை விட ஃப்ரண்ட் நெக் வந்து கம்மியாக இருக்கும், அதனால் இது வரைக்கும் நான் மார்க் பண்ணுறேன். அதே மாதிரி சைடு சைடு வந்து இந்த மாதிரி ஸ்லாண்டிங்காக இருந்தாலும் நீங்கள் இதை ஸ்ட்ரெயிட்டாக தான் மார்க் பண்ணணும். நம்ம டாட் எல்லாம் பிடிச்சதுக்கப்புறம் அது வந்து சரியாயிடும். இப்படி ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் போட்டாச்சு. அடுத்ததாக இந்த பக்கம் இங்கேயும் வந்து நம்ம ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுக்கலாம். அடுத்ததாக ஃப்ரண்ட் நெக் லென்த் வந்து நம்ம மார்க் பண்ண போகிறோம். இங்கே உங்கள் டேப் வச்சு என்னோடய ஃப்ரண்ட் நெக் லென்த் வந்து நான் ஏழு இன்ச் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு அதில் ஒரு கோடு போட்டுருங்க. இப்போது ஃப்ரண்ட் நெக் லைன் வந்து வரையலாம். ஃப்ரண்ட்டுக்கு நான் வந்து you neck line கொடுக்குறேன் இந்த மாதிரி. இப்போ நம்ம பேக் பார்ட் எடுத்துடலாம். இங்கே ஒரு கோடு போட்டிருக்கோம் இல்லையா, இதுக்கு முன்னாடி வந்து ஊக்குப்பட்டியை நைப்பட்டி தைக்கிறதுக்காக அரை இன்ச்சு வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இதுலேயும் ஒரு கோடு போட்டுடலாம்.
அடுத்ததாக இந்த ஆம் ஹோல் ரவுண்டில் ஃப்ரண்ட் பார்ட்லேயும் நம்ம கைக்குழி வந்து மார்க் பண்ணி கட் பண்ணணும். இந்த மாதிரி அரை இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு இந்த கர்வ் ஸ்டார்ட் ஆகிற இடத்துலேருந்து இந்த அரை இன்ச்சு கிராஸ் பண்ணி போகிற மாதிரி இப்படி ஒரு கர்வ், அது இது வரைக்கும் முடியணும். இந்த மாதிரி தான் வந்து கைக்குழி மார்க் பண்ணணும். அடுத்து வந்து இந்த ஷோல்டரில் ரெடி அளவு மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதை இப்படி ஒரு கோடு போட்டுடலாம். அடுத்து வந்து ஃப்ரண்ட் கிராஸ் லென்த்து, இந்த ரெடி அளவுலேருந்து கிராஸ் லென்த்து பதினாலு இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இந்த பதினாலு இன்ச்சில் ஒரு கோடு போட்டுடலாம். இப்போ ஃப்ரண்ட் பார்ட்டோட யாக்பட்டி ஜாயின் பண்ணுவோம் இல்லையா, அதுக்கு தையலுக்கு தேவையான அளவு அரை இன்ச்சு, அதை இப்படி மார்க் பண்ணி ஒரு கோடு போட்டுக்கலாம். அடுத்ததாக நம்ம மெயின் டாட் வந்து மார்க் பண்ண போகிறோம். இந்த கோடு இருக்கு இல்லையா, இங்கேருந்து ஒரு நாலு இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ மெயின் டாட்டோட லென்த் வந்து மூன்று இன்ச்சு இப்படி மார்க் பண்ணுங்கள். இப்போ இங்கேருந்து மறுபடியும் அந்த நாலு இன்ச்சு வந்து மார்க் பண்ணுங்கள். இங்கே வச்ச நாலு இன்ச்சை மறுபடியும் இங்கே மார்க் பண்ணுங்கள். இப்படி மார்க் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ப்ளஸ் ஷேப் வரும் இல்லையா, அதில் இப்படி ஸ்ட்ரெயிட் லைன் போடுங்க. இதுதான் உங்களோட மெயின் டாட்டோட லென்த்து. அடுத்ததாக நம்ம இங்கே ஒரு அளவு வந்து மைனஸ் பண்ணணும். அப்படி மைனஸ் பண்ணால் தான் ஃப்ரண்ட் பார்ட்டுக்கு அந்த ஷேப் வந்து கிடைக்கும். அந்த ஷேப்புக்கு கீழே தான் நம்ம யாக்பட்டி ஜாயின் பண்ண முடியும். இப்போ அந்த ஷேப் எப்படி கொண்டு வரதுன்னு சொல்கிறேன். இந்த தையலுக்கான அளவு மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, இங்கேருந்து ஒரு ரெண்டரை இன்ச்சு இப்படி மார்க் பண்ணுங்கள். அதே மாதிரி இங்கேயும் ஒரு ரெண்டரை இன்ச்சு. இப்போது இங்கேருந்து இந்த மெயின் டாட் வரைக்கும் ஒரு கோடு, அதே மாதிரி இங்கேருந்து இந்த மெயின் டாட்டுக்கு ஒரு கோடு. இப்போ இந்த கோட்டுக்கு மேலே இந்த பக்கம் ஒரு இன்ச்சு, இந்த பக்கம் ஒரு இன்ச்சு வந்து டாட்டோட வித்தாக மார்க் பண்ண போகிறோம் நம்ம. இப்படி ஒரு இன்ச்சும் இங்கேருந்து இந்த பக்கம் ஒரு இன்ச்சு. இப்போ இது ட்ரையாங்கிள் ஷேப் வந்து நம்ம போட்டுடலாம். அடுத்தது வந்து நம்ம சென்டர் ஃப்ரண்ட் டாட் மார்க் பண்ண போகிறோம். அதுக்கு என்ன பண்ணோம்னா இங்கேருந்து உங்கள் டேப் இப்படி வச்சு இதை மடித்து இங்கே ஒரு சென்டர் மார்க் பண்ணிக்கோங்க. இப்படி மார்க் பண்ணிங்கன்னா தான் இங்கேருந்து என்ன அளவு வைக்கிறோங்கிறது இந்த பக்கம் பண்ணணுமா, இப்படி பக்கம் பண்ணணுமா, இப்படி பண்ணணும்னு தெரியாது. அதனால் இந்த கோடு பண்ணிட்டிங்கன்னா இந்த டாட்டோட அளவு வந்து மார்க் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். இங்கேருந்து ஒன்றே முக்கால் இன்ச் வந்து நான் மார்க் பண்ணுறேன் இப்படி.
இப்போது இதுக்கு ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் வரைங்க, இது வரைக்கும். இப்போ இங்கே தான் நம்ம சென்டர் ஃப்ரண்ட் டாட் பிடிப்போம். அடுத்ததை வந்து ஆம்ஹோல் ரவுண்டில் வர டாட்டு. இங்கே உங்கள் டேப்பை வச்சுட்டு இப்படி ரவுண்ட் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த அளவு வந்து தெரியும். ஆறு இன்ச்சு ஆறு இன்ச் வந்து இந்த நாற்பத்தி நாலு ப்ளவுஸ் சைஸுக்கு கரெக்டாக இருக்கும் ஆம்ஹோல் ரவுண்டில் வர டாட்டுக்கு. இங்கேருந்து ஒரு ரெண்டு இன்ச்சு இப்படி மார்க் பண்ணுங்கள். இங்கேருந்து அதே ரெண்டு இன்ச்சை மறுபடியும் மார்க் பண்ணுங்கள். இப்படி மார்க் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த ரவுண்ட் ஷேப் வந்து கரெக்டாக வரும், பஸ்ட்டுக்கு தேவையான அளவு. இப்போது இதுக்கு வந்து ஒரு ஸ்ட்ரெயிட் லைனு, அவ்வளோதான். ஃப்ரண்ட் பார்ட் வந்து நம்ம மார்க் பண்ணிவிட்டு இப்போ இதை கட் பண்ணி எடுத்துடலாம். ஃப்ரண்ட் பார்ட் வந்து கட் பண்ணியாச்சு. இப்போ இந்த மெயின் டாட் இப்படி மடித்து இப்படி ஒரு we cut பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நாச்சஸ் கொடுத்து வச்சோம்னா தான் நம்ம பேக் சைடில் தைக்க ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி இங்கேயும் சென்டர் ஃப்ரண்ட் டாட்லேயும் இப்போ ஒரு we cut பண்ணிக்கோங்க. ஆம்ஹோல் ரவுண்ட்லேயும் ஒரு we cut பண்ணிக்கோங்க. இந்த பாயிண்ட் எல்லாம் தெரியணுன்றதுக்காக ஷார்ப்பாக ஒரு டூல் வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விடுங்க. இந்த மார்க் வந்து நம்மளுக்கு அந்த பக்கம் தெரியணும். இங்கேயும் இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் வந்து கோடு போட்டுடலாம். அவ்வளோதான், ஃப்ரண்ட் பார்ட் வந்து நம்ம மார்க் பண்ணிட்டோம். அடுத்து இதுக்கு யாக் பட்டி எப்படி மார்க் பண்ணுங்கிறத சொல்கிறேன். பேக் பார்ட் கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் மீதி கிளாத் வந்து நம்மளுக்கு இந்த மாதிரி இருக்கும். இந்த இடத்துல நம்ம யாக் பட்டிக்கு மார்க் பண்ணிக்கலாம். இப்படி ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் போடுறேன். இதுக்கு உள் பக்கமாக ஒரு அரை இன்ச் வந்து நான் மார்க் பண்ணுறேன். ஏன்னா ஃப்ரண்ட் பார்ட்டோட ஜாயின் பண்ணதுக்கப்புறம் ஊக்குப்பட்டி ஐப்பட்டி யாக் பட்டியிலையும் நம்மளுக்கு வரும். அடுத்ததாக இந்த ஃப்ரண்ட் பார்ட்டை எடுத்து இப்படி வைங்க. இப்படி வச்சு இந்த இடம் இருக்கு இல்லையா, இது வரைக்கும் ஒரு மார்க்கு, ஸ்லாண்டிங் லைனில் ஒரு கோடு போடுங்க இந்த மாதிரி. இப்போ ஃப்ரண்ட் பார்ட்டை எடுத்துகிட்டு அப்படியே ஸ்ட்ரெயிட் லைனில் இப்படி மார்க் பண்ணிக்கோங்க. நம்ம இந்த ஷேப்பை மட்டும் கொண்டு போயிட்டால் போதும். இதை இது கூட தச்சுட்டு மீதி இருக்க கிளாத்தை நம்ம இப்படி மடித்து தச்சுக்கலாம். இதனோட வித்து மட்டும் இப்போ நம்ம எடுத்துக்குவோம். ஒரு பதினொன்று இல்லை பன்னெண்டு இன்ச் எடுத்துக்கோங்க. நம்ம ஃப்ரண்ட் பார்ட்டோட ஜாயின் பண்ணதுக்கப்புறமா மீதி இருந்துச்சுன்னா கிளாத்தை கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் எக்ஸ்ட்ரா கூட எடுத்துக்கலாம், எவ்வளோ வேணுமோ இருக்கிற இடத்துக்கு எடுத்துக்கலாம். ஏன்னா தச்சு முடிச்சதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு போகிறோம் அதை.
அவ்வளோதான், யாக் பட்டி நம்ம கட் பண்ணிட்டோம். அடுத்து வந்து மீதி இருக்கிற கிளாத்தில் ஊக்குப்பட்டியை நைப்பட்டிக்கு கிராஸ் பீஸ்க்கெலாம் எடுத்துக்கலாம். இந்த ஊக்குப்பட்டியை நைப்பட்டிக்கு ரெண்டுத்துக்குமே வந்து ரெண்டே கால் இன்ச்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். உங்ககிட்ட எவ்வளோ துணி இருக்கோ அந்த அளவுக்கு இதனோட லென்த் எடுத்துக்கலாம். ஏன்னா எப்படி நம்ம ஊக்குப்பட்டி ஐப்பட்டி ஜாயின் பண்ணதுக்கப்புறம் மீதி இருக்க கிளாத்தை கட் பண்ணி எடுத்துருவோம். இப்போ இது ஃபோல்டரில் இருக்குது, இதை கட் பண்ணி விட்டுடலாம். உங்களுக்கு இந்த லென்த்துக்கு துணி பத்தலைனாலும் நீங்கள் ஜாயிண்ட் வச்சுக்கலாம். இப்போ ஊக்குப்பட்டியை நைப்பட்டிக்கு துணி கிடச்சிருச்சு. இதுக்கு மேலே வந்து ஃபோல்டு பண்ண பக்கம் இருக்கு இல்லையா, அதை வந்து இப்படி ஓப்பன் பண்ணிங்கன்னா நம்மளுக்கு கழுத்து மடிச்சு தைக்கிறதுக்கு கிராஸ் பீஸ் கிடைக்கும். ஸ்கேல் வச்சு இப்படி ஒரு லைன் போட்டுட்டு இதுக்கு மேலே ஒன்றே கால் இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இந்த கிராஸ் பீஸோட அளவு வந்து ஒன்றே கால் இன்ச்சு வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு எவ்வளோ கிராஸ் பீஸ் தேவையோ அவ்வளோ கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், கிராஸ் பீஸ் நம்ம கட் பண்ணிட்டோம். மீதி இருக்க கிளாத்தை ஸ்லீவ் ஜாயிண்ட் வைக்கிறதுக்கு, ஊப்பட்டி நைப்பட்டிக்கு துணி பத்தெல்லாம் ஜாயின் பண்ணுறதுக்கெலாம் வச்சுக்கலாம்.
அவ்வளோதான், நம்ம நாற்பத்தி நாலு சைஸ் ப்ளவுஸ் வந்து கட் பண்ணி முடிச்சிட்டோம். நம்ம ஏற்கனவே தைக்கிற வீடியோ எப்படி ப்ளவுஸ் தைக்கிறதுங்கிறது நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம். நம்மளோட சேனலுக்குள்ளே போய் பார்த்துக்கோங்க, கண்டிப்பாக உங்களுக்கு தெளிவாக புரியும். இது வந்து நாற்பத்தி நாலு சைஸ் இருக்கு இல்லையா, அவங்களுக்கு தான் இது கரெக்டாக இருக்கும். நீங்கள் வேறு சைஸாக இருந்தீங்க அப்படின்னா உங்களோட அளவுக்கு எப்படி மார்க் பண்ணி கட் பண்ணுங்கிறது நம்மளோட சேனலுக்குள்ளே இருக்குது, நீங்கள் அதை போய் பார்த்துக்கலாம். இங்கே எதுக்கு அரை இன்ச் மார்க் பண்ணியிருக்கீங்க, இங்கே எதுக்கு ஒரு இன்ச் மார்க் பண்ணியிருக்கீங்க, ஏன் கால் இன்ச் மார்க் பண்ணீங்களா இங்கே வந்து டவுட் கேட்காதீங்க. ஏன்னா இது வந்து நாற்பத்தி நாலு சைஸ் இருக்கிற ரெடிமேட் ப்ளவுஸ் இருக்கு இல்லையா, அதை வச்சு நான் உங்களுக்கு நான் ப்ளவுஸ் வந்து கட் பண்ணி காமிச்சிருக்கேன். உங்களோட அளவுக்கு பர்ஃபெக்டான அளவுக்கு நீங்கள் கட் பண்ணோம்னா அதுக்கு நம்ம ஏற்கனவே நம்மளோட சேனலில் வீடியோ போட்டிருக்கோம். உங்களோட அளவுக்கு நீங்கள் அதை மார்க் பண்ணி கட் பண்ணிக்கலாம். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.